சிவாய நம. ஐயா வணக்கம். இந்த இடம் இப்போ நீங்கள் பார்க்குற இடம் வந்து கோரக்கர் குகைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஃபால்ஸு.
அவர் பாருங்க, கோயில்லாம் இன்னைக்குல காலே வைக்கிறாரு.
இந்த இடத்துல எல்லாரும் குளிக்கிறாங்க. இந்த இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகுந்த ஆழமுள்ள பகுதி.
மேல ஏறும்போது
நெருங்கி ஒரு குறைஞ்சது ஒரு பதினஞ்சு அடி ஆழம் இருக்கலாம் இந்த இடத்துல. இந்த இடம் பாருங்க. இப்போ இந்த இடம் இப்போ அந்த உள்ள ஒருத்தர் போறாரு பார்த்தீங்களா? இப்போ ஒருத்தர் போறாரு பார்த்தீங்களா? இந்த அந்த தண்ணி வருது பாருங்க. இப்போ நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இந்த இடம் ஆ கீழே விழுந்துட்டாரு.
ஆ பாத்து பாத்து
சிவானம்ம சிவனை பாருங்க. முருகேசன் கவனமா இருக்கணும். சிவானம்ம ரொம்ப கவனமாக தான் போகணும். இந்த இடம் ரொம்ப கவனமாக போகணும். ரொம்ப கவனமாக போகணுங்க ஐயா. இந்த இடம் தான். அப்போ தண்ணி வருது பார்த்தீங்களா? அந்த வாதுக்கு பக்கத்தில் பார்த்து தண்ணி வருது. இப்போ ஒருத்தர் ஒரு அடியார் கூட உள்ளே போயிட்டு இப்போ வந்துட்டு இருக்காரு. கர்ணர் வந்துட்டு இருக்காரு. கர்ணன் இப்போ வந்துட்டு இருக்காரு. உள்ள சிவலிங்க திருமேனி இருக்கு, விளக்கு போட்டிருக்காங்க. உள்ள ஒரு பாம்பு இருக்கு. சித்தர் தியானத்தில் இருக்காரு. இந்த தகவல் சொல்லப்படுது. உள்ளே போய் நான் பார்த்தேன், லிங்க திருமேனி பார்த்தேன். ப்ளஸ் வந்து விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கு. அமைதியாக தியானத்தில் இருந்தோம் அப்படின்னா பாம்பை பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
சட்டை
பட் கொஞ்சம் பயம் கூட வந்துட்டோம்.
என்ன ஆட்டோக்காரர் எல்லாம் அங்க இருக்கு.
ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு இறை அருள், எம்பெருமான் ஈசனுடைய கருணை.
ஓம் நம சிவாயம்னு குத்தம் தெளிஞ்சிருச்சா? வந்துட்டான் உள்ள. அப்ப தெளிஞ்சிட்டாப்ல பாருங்க, விபூதி எல்லாம் பூசிட்டு வந்திருக்காப்ல.
இந்த கோரக்கர் குகைக்கு முன்னாடி இங்கேருந்து தான் வந்து அந்த ஃபால்ஸ் ஸ்டார்ட் ஆகுது.
ஆஹ் சாமி பரவசத்துல நிக்கிறாப்ல.
அதுக்குள்ள லிங்கம் இருக்குது. சதுரகிரி போனீங்கன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க. ஓம் நம சிவாய. சிவாய நம.